Vadachennai இரண்டு வருமா வராதா? மேடையில் dhanush கூறிய பதில் என்னன்னு பாருங்க. நடிகர் dhanush கேப்டன் மில்லர் பட ப்ரீ ரிலீஸ் விழா சமீபத்தில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அதில் மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டமும் வந்திருந்தார்கள். தான் முதல் படத்தில் இருந்து இத்தனை வருடங்களாக சிறுக சிறுக சேர்த்த கூட்டம் என dhanush தன்னுடைய அழகான பதிவில் கூறியிருந்தார். கேப்டன் மில்லர் படத்தை தான் பார்த்து விட்டதாகவும் படம் தரமாக இருப்பதாகவும் கண்டிப்பா சம்பவம் பண்ணும் என்றும் dhanush கூறியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம அந்த படத்தை இயக்கிய அருண் மாதேஸ்வரனை dhanush பாராட்டி இருக்கிறார். இந்த நிலையில சமீபத்தில் நடந்த அந்த விழாவுல vadachennai படத்தை பத்தி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. vetrimaran உடைய இயக்கத்துல dhanush நடித்த படம் vadachennai, இதனுடைய இரண்டாம் பாகம் எப்பொழுது வரும் என நீண்ட நாட்களாகவே dhanush உடைய ரசிகர்கள் காத்து கொண்டிருக்கிறாங்க. அது பற்றி சமீபத்தில் நடந்த விழாவுல dhanush பேசியிருக்கிறாரு. vadachennai இரண்டு படத்தை நான் எப்படி மிஸ் பண்ணுவேன், அது எப்படிப்பட்ட படம், நிச்சயமா அந்த படம் வரும், ஆனா சரியான காலமும் சரியான நேரமும் அமைய வேண்டும், சரியான நேரத்தில் அது நடக்கும் என dhanush பளிச்சென்று கூறியிருக்கிறார். அப்பனா நிச்சயமா vada chennai இரண்டு படம் இருக்குது அப்படிங்கிறத dhanush உத்தரவாதம் கொடுத்துட்டாரு. சோ இந்த படம் வரணும்னு நினைக்கிறவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. dhanush ஓட ரசிகரா இருந்தீங்கன்னா comment பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். Tata, bye bye, see you.